ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்கப்பா. நீங்கள் ரோஸ் ஃபுட்னால் என்னன்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ அதை பற்றி பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த ரோஸை பற்றி காலையில் ஒரு Subscriber கேட்டாங்க, மேம் இது என்ன ரோஸ் அப்படின்னு. ஸோ இது வந்து ஒரு ஃப்ரெஞ்ச் ரோஸ் தான்ப்பா. துலூஸ் லாட்ரிக் அப்படிங்கிற ஒரு ஃப்ரெஞ்ச் ரோஸு. நல்ல ஒரு ஸ்மெல் இருக்குது, நல்லா ப்ளூம்ஸ் கொடுக்குது. ஈஸி க்ரோயிங் தான், ரொம்ப ஒன்றும் கஷ்டம் இல்லை. நிறைய வீடியோஸில் இதை பார்க்கல, நான் ரேர் வெரைட்டின்னு நினைக்கிறேன். ஸோ நான் புஷ்பாஞ்சலி பெனபீடில் வாங்கினது ரொம்ப நல்லா இருக்குது, தாராளமாக வாங்கலாம்ப்பா. அந்த கலரும் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. இந்த பூவை பற்றி கூட கேட்டிங்க. இது வந்து லோக்கல் நர்சரியில் வாங்கின ஒரு ஆரஞ்சு கலர் ரோஸ் தான். இதுக்கு ஐடி தெரியாது. ஸோ இந்த பூ வந்து கரெக்டாக ப்ளூம் ஆகலைன்னு ஒரு Subscriber கூட கேட்டிங்க. பாருங்கள், இந்த ப்ளூ எனக்கு எப்படி ப்ளூம் ஆகலை. ஸோ அந்த மொட்டுலே அந்த த்ரிப்ஸு சாப்பிட்ருக்கும். அந்த த்ரிப்ஸ் இப்படி சாப்பிட்ருச்சு அப்படின்னா அந்த பூ வந்து ஃபுல்லாக ப்ளூம் ஆகாது, பாதியாக தான் ப்ளூம் ஆகும். நமக்கு தெரியாது ஏன் அது பாதியாக ப்ளூம் ஆகுதுன்னு. ஸோ த்ரிப்ஸ் தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யும்ப்பா. ஸோ பாருங்கள், இந்த இடத்துல அந்த பூவை கட் பண்ணேன், ஒரு தளிர் வருது. ஸோ இந்த இடத்துல கட் பண்ணேன், ரெண்டு தளிர் வருது. ஸோ rose food மாதிரி சாப்பாடெல்லாம் நம்ம கொடுக்கும்போது இந்த மாதிரி ஒரு க்ரோத் இருக்கும். ஸோ rose ஃபுட்டில் ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று ஆர்கானிக்காக இருக்குது, ஒன்று இன்ஆர்கானிக்காக இருக்குது. ஸோ இதெல்லாம் என்பிகே இன்ஆர்கானிக்காக. ஸோ நம்ம கொக்கோபீட் சிண்டருக்குள்ள வளர்க்குறதுக்கு இந்த ரோஸ் ஃபுட்டை நம்ம வந்து கொடுக்குறோம். ரெண்டாவது, இந்த கிளைமேட்டை ரொம்ப மூடியதாக இருக்குது, அந்தளவுக்கு வெயில் இல்லை. இப்போ தான் வெயில் வருது. ஸோ இது நான் எடுக்கும்போது மணி 10 மணி ஆகிடுச்சு. ஸோ வெயில் வரும்போது டெய்லி ஸ்ப்ரே பண்ணுவேன். ஸோ இன்றைக்கி மூடியாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணாமல் விட்டுட்டோம்னா நிறைய பூச்சி, அதாவது ஒட்டடை பூச்சி நிறைய இருக்கும், செடியெல்லாம் ஃபுல்லாக சாப்பிட்ரும். ஸோ கொஞ்சம் லைட்டாக வெயில் இருக்கும்போது கூட ஸ்ப்ரே பண்ணுறது மஸ்ட்டு, நம்ம பண்ணிடணும். அந்த சின்ன சின்ன பூச்சி, அந்த தூசி எல்லாமே வந்து போயிடும் உங்களுக்கு. பாருங்கள், ஒட்டிக்கிட்டு இருக்கு ஃபுல்லாகவே. அதுதான் சாப்பிடும், இந்த மொட்டை சாப்பிடும், இலைய சாப்பிடும். சரி, நம்ம ஒரு 2 நாள் நம்ம செடியை கவனிக்கலைன்னா கம்ப்ளீட்டாக சாப்பிட்டுட்டு போயிடும். ஸோ மெயினாக இந்த ஸ்ப்ரே பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் செடிகளுக்கு. நம்ம ஈவினிங் பண்ணாட்ட கூட பண்ணிடலாம். மார்னிங் கண்டிப்பாக ஸ்ப்ரே பண்ணணும். ஸோ இந்த சின்ன செடிகளெல்லாம் வெயிலில் வைக்கணுமான்னு கூட நேற்று ஒரு Subscriber கேட்டிருந்தீங்க. ஸோ இப்போ கிளைமேட் நல்லா இருக்குது, ரொம்ப ஹார்ஷான வெயில் இல்லை, தாராளமாக வெயில் வைக்கலாம். ஸோ நான் ஏன் இந்த இடத்துலையே வச்சுருக்கேன் அப்படின்னா, நல்லா காற்றடிக்குது. நேற்றும் சரியான காற்று. காற்றுல கொண்டு போய் செடியை, சின்ன செடியை வச்சிங்கன்னா அது ஆடி ஆடி வேரெல்லாம் இதாகிடும் உங்களுக்கு. ஸோ அதனால் நான் இந்த இடத்துல இன்றைக்கி வச்சுருக்கேன். ஸோ காற்று அடிக்கலைன்னா கொண்டு போய் நம்ம கொஞ்சம் வெயில் பக்கம் வைக்கலாம். இங்கேயும் எனக்கு வெயில் வரும். ஒட்டி ஒட்டி வச்சுருக்கேன் நிறைய செடியை. சிங்கிளாக வச்சோம்னா அந்த காற்றுல ஆடி ஆடி அந்த வேரில் இஷ்யூஸ் வந்துடும். இன்னும் ஸ்ட்ராங்காக வேர் செட் ஆகிருக்காது. ஸோ அதனால் ரொம்ப காற்றுலலாம் அந்த சின்ன செடியை கொண்டு போய் வைக்கக்கூடாது. ஸோ காலையில் இன்னொரு Subscriber கேட்டாங்க, எனக்கு மைட்ஸு டிப்ஸ் நிறையா வந்துருச்சுன்னு. ஸோ இதெல்லாம் மைட்ஸு. இலைக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒயிட் ஒயிட்டாக இருக்கும் பேச்சஸ்ஸு. இலைக்கு முன்னாடி இந்த க்ரீன் கலர் இருக்க வேண்டிய இலை வந்து ஃபுல்லாக அது வந்து உறிஞ்சி இந்த மாதிரி அந்த கலர் சேஞ்சஸ் இருக்கும். ஸோ சின்ன சின்ன செடிகளை கூட இதை தாக்குது. இப்போது என்ன தான் நம்ம இன்செக்டிசைட் அடித்தாலும் கார்டனில் வேறு வேறு செடிகள்லேருந்து ஈஸியாக பரவிடுது. ஸோ இது வந்து மைட்ஸு. ஸோ நான் ஒபிரான் அடிக்கட்டுமான்னு கேட்டீங்க. அடிக்கலாம்ப்பா, டோசேஜை ரொம்ப குறைச்சிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ஹாஃப் எம்எல்க்கும் கம்மியாக ஸ்டெப் மொதல் ஸ்ப்ரே பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் கூட்டணும். ஒபிரானே வந்து 0.6 ml தான் ஸ்ப்ரே பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ டோசேஜை ரொம்ப குறைச்சிடணும். ஸோ அதனால தான் நான் இந்த மாதிரியெல்லாம் ஸ்ப்ரே பண்ணுறேன். நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது அதில் இருக்க பூச்சியெல்லாம் நமக்கு போயிடும். ஸோ திடீர்னு ஒரு கிளைமேட்டை சேஞ்ச் ஆகும்போதெல்லாம் இந்த மாதிரி இன்செக்ட்ஸ் நிறைய நமக்கு தாக்கும். தாக்கும்போது நம்ம கரெக்டாக நம்ம மேனேஜ் பண்ணோம்னா கரெக்டாக கொண்டு வந்துடலாம்ப்பா. ஸோ இன்னொரு Subscriber வந்து நான் ஊட்டியில் இருக்கேன், நான் என்ன மாதிரியான மீடியா வந்து சூஸ் பண்ணட்டும்னு நேற்று கேட்டிருந்தீங்க. ஸோ நீங்கள் அதாவது அடிக்கடி மழை பெய்யுது எனக்கு அப்படின்னு சொன்னீங்க. ஸோ மழை பெய்கிற இடத்துலலாம் அந்த சிண்டர் நல்லா உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். காரணம், நீங்கள் கல்கட்டாலாம் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே சிண்டர் வச்சுருப்பாங்க. காரணம் வந்து அடிக்கடி அவங்களுக்கு மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ ரெண்டாவது வந்து மழை தண்ணி இதில் நிற்காது, சிண்டரில் வாஷ் அவுட் ஆகிடும், செடியும் நல்லா வளரும். ஸோ சிண்டர் வந்து பெஸ்ட்டு மீடியா. கொக்கோ பீட்டெல்லாம் நீங்கள் வைக்கக்கூடாது. கொக்கோ பீட்டில் நீங்கள் வச்சிங்கன்னா மழை பெய்கிற ஏரியாவில் ஒர்க் அவுட் ஆகாது. அதே மாதிரி சாயில் வச்சா கூட அந்த மழை தண்ணி வந்து டக்குன்னு ட்ரெயின் ஆகிற மாதிரி ஏரியா வைக்கணும் சாயில் மீடியாவை. ஸோ சிண்டர் வந்து பெஸ்ட்டு மீடியா. மழை அடிக்கடி பெய்கிறவங்களுக்கு நீங்கள் வளர்க்க தெரிஞ்சிச்சு, நீங்கள் சேனலை பார்த்து வளர்த்துட்டிங்கன்னா அழகாக நீங்கள் வளர்த்து கொண்டு வந்துடலாம். ஸோ நல்லா வளரும் சிண்டர் மீடியாவில். ஸோ நிறைய நார்த் இந்தியாவில் சிண்டரை தான் யூஸ் பண்ணுறாங்க. காரணம் அவங்களுக்கு அடிக்கடி மழை பெய்யுது. ஸோ மழை பெய்கிறனால உங்களுக்கு தண்ணி வந்து அங்கே தேங்கவே தேங்காது. நல்லா இந்த மாதிரி மண் தட்டி கூட வைக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பிளாஸ்டிக்கும் வைக்கலாம், எது வேணால். நான் மண் தொட்டி இப்போ தான் ட்ரை பண்ணுறேன். ஸோ பிளாஸ்டிக்லேயும் வைக்கலாம், ரெண்டுலேயும் வச்சு அழகாக வளர்க்கலாம், நல்லா வளரும்ப்பா. So cinder media best media இருக்கும், அது நிறைய மழை பெய்கிற இடத்துக்கு. ஸோ நீங்கள் தாராளமாக நீங்கள் வளர்க்கலாம். அப்புறம் இன்னொரு சப்ஸ்கிரைபரை நான் வந்து மல்லிகைப்பூ செடியை வந்து கொக்கோபீட்டில் வைக்கட்டுமா, செம்பருத்தியை கொக்கோபீட்டில் வைக்கட்டுமா அப்படின்னு கேட்டீங்க. ஸோ மல்லிகைப்பூ இதுக்கெல்லாமே வந்து மண் தான் ரொம்ப கரெக்டாக இருக்கும்ப்பா. நீங்கள் அதுக்கு லைட் வெயிட் வேணால் உமியில் வைக்கலாம். ஸோ உமி வந்து பெஸ்ட்டு ஆப்ஷன் உங்களுக்கு. நான் வச்சுருக்கேன், எனக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. நீங்கள் கொக்கோபீட்டுக்கு பதிலாக ரோசஸ்க்கு மட்டும்தான் கொக்கோபீட்டு, இந்த இதுக்கெல்லாம் வந்து தேவையில்லை. உங்களுக்கு வந்து அந்த மரம் மாட்டி வரும், இது உங்களுக்கு ஆடிரும், உங்களுக்கு க்ரிப்பாக நிற்காது. ஸோ நீங்கள் மண்ணும் உமியும் கலந்து வைக்கலாம். உமி கிடைக்கல உங்களுக்கு வைக்க முடியலன்னா வெறும் மண், செம்மண்ணை கொக்கோபீட்டு கம்போஸ்ட் மிக்ஸ் பண்ணி அந்த மாதிரி நீங்கள் வைக்கலாம். ஆனால் மண் வந்து நல்லா ஏரியா வேர் போகிற அளவுக்கு நீங்கள் ஒரு சாயில் மிக்ஸை நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா வேர் நல்லா விடும். ரொம்ப பிசு பிசுன்னு இருக்கிற மண்ணில் வச்சிங்கன்னா ஒர்க் அவுட் ஆகாது. நல்லா ஒரு ப்ரூனிங் பண்ணிங்கன்னா மல்லிகைப்பூ செடியெல்லாம் அழகாக வளர்ந்துரும். ஸோ பாருங்கள், நான் செம்பருத்தியை கூட உமியில் வச்சுருக்கேன். நிறைய ரீபாட்டிங் வீடியோ கூட காமிச்சிருக்கேன், எப்படி இந்த உமியை மக்க வைக்கிறதுன்னு வீடியோ இருக்குது, இதை எப்படி பாட் பண்ணோங்கிறதும் வீடியோ இருக்குது. நீங்கள் பாருங்கள் சேனலில், உங்களுக்கு வந்து அதை ஐடியா வரும். நல்லா வளருதுப்பா உமியில். ஈவன் பழச்செடிகள் கூட, அதான் வந்து ஆரஞ்சு, சப்போட்டா எல்லாமே நான் உமியில் வச்சுருக்கேன். ரொம்ப நல்லா வருது. ஸோ தாராளமாக அரிசி உமி கிடச்சிச்சின்னா நீங்கள் மக்க வச்சு வளர்க்கலாம். ரோஸ் செடி கூட அரிசி உமியில் வளர்க்கலாம். ரொம்ப ஈஸி தான், ரொம்ப ஒன்றும் கஷ்டம் கிடையாது. ஸோ வாங்க ரோஸ் ஃபுட்டை பற்றி பார்க்கலாம். ஸோ rose food ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று ஆர்கானிக் rose food. இதில் என்ன இருக்குன்னா எல்லாமே கலந்துருக்கு. நீங்கள் தனித்தனியாக கொடுக்க வேண்டாம், ஒரு மிக்ஸ்டு ஃபெர்டிலைசர் தான் rose food. இதில் வந்து வெர்மி கம்போஸ்ட்டு, மண்புழு உரம், அதாவது மண்புழு உரம், அதாவது வேப்பம் புண்ணாக்கு, எப்சம் சால்ட்டு, சீவீடு, ஹார்ன்மீலு எல்லாமே கலந்துருக்கு. உங்களுக்கு ஒரு மிக்ஸ்டு. உங்களுக்கு இப்போது இதெல்லாம் மிக்ஸ்டுங்கும் போது உங்கள் செடிக்கு வந்து என்னென்ன வேணுமோ ஒரு ரேஷியோவில் நம்ம கலந்து வச்சுருக்கோம். ஸோ உங்களுக்கு ரெடிமேடாக கூட கடையில் கூட கிடைக்கிது. நர்சரியில் செடி வாங்க போனீங்கன்னா அவங்களும் கொடுப்பாங்க. உங்களால் அதை ரெடி பண்ண முடியும்னா சேனலில் இருக்குது, இதை எப்படி ரெடி பண்ணணும்னு நீங்கள் பார்த்து ரெடி பண்ணிக்கிட்டு நீங்கள் செடிக்கு தக்கன நீங்கள் செடிகளுக்கு இதை கொடுத்தீங்கன்னா செடி ஈஸியாக எடுத்துக்கிறோம். ஸோ ஆர்கானிக்காக வளர்க்குறவங்க இந்த ஆர்கானிக் மிக்ஸை, ரோஸ் மிக்ஸை உங்கள் செடிகளுக்கு நீங்கள் கொடுக்கலாம். ஸோ செடி வந்து நீங்கள் வந்து இப்போ ஆல்ரெடி ஒரு செடியை நம்ம பாட் பண்ணோம், உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். அப்போ நர்சரியில் ஒரு செடி வாங்கிட்டு வந்து பிகினர்ஸ்க்கு இந்த செடியை பாட் பண்ணோம். ஒரு சாயில் மிக்ஸில் 50% வந்து உங்களுக்கு என்ன போட்டிருந்தோம், மணலை, 25% வந்து உங்களுக்கு மண், 25% கம்போஸ்ட்டு. பாருங்கள், மொட்டு கூட விட்டுருச்சு. ஸோ இதை அப்படியே வேற கழுவாமல் அப்படியே பிகினர்ஸ்க்காக இதை பாட் பண்ணி காமிச்சேன். ஸோ இப்போ தான் தழுக்குது கொஞ்சம் கொஞ்சமாக. ஸோ ஸ்டார்டிங்கில் ஒரு வாரம் கழித்து நம்ம ஹியூமிக் கொடுத்தோம். இப்போ வந்து இதை கொடுக்கலாம். ரோஸ் ஃபுட்டை ஒரு 2 ஸ்பூன் இந்த செடிக்கு கொடுத்துடலாம். ஆட்டோமேட்டிக்காக அதை எடுத்துக்கிறோம். உங்களுக்கு அது வாட்டுக்கு மெதுவாக வளரும். உங்களுக்கு பிகினர்ஸ்க்கு என்னமே செய்ய தெரியாது. சில பேர் இப்போ காலையில் கூட கேட்டீங்க, எனக்கு செம்மண் கிடைக்கல, நான் காடை இதில் நர்சரியிலேருந்து நான் மண் வாங்கிட்டு வந்தேன், அதில் வைக்கட்டுமா, எப்படி பாட் பண்ணட்டும்? ஸோ நீங்கள் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து நீங்கள் பாட் பண்ணலாம்ப்பா. ஸோ நர்சரி மண்ணில் எல்லாமே அவங்க கலந்துருக்காங்களான்னு நீங்கள் கேட்கணும். சம்டைம்ஸ் வந்து மிக்சடை கூட கொடுப்பாங்க நர்சரி மண்ணை. சில வெறும் மண்ணாக இருந்தால் நீங்கள் அதில் வேப்பம் புண்ணாக்கு, போன் மீல் அந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி ஒரு பாட் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு 10-15 நாள் கழித்து அந்த க்ரோத்து ஸ்டார்ட் ஆகும்போது இந்த மாதிரி ஒரு மிக்ஸ்டு ஃபெர்டிலைசர் செடிக்கு கொடுங்க. அவங்க நர்சரியில் கேட்டால் அவங்களும் தருவாங்க மிக்ஸ்டு ஃபெர்டிலைசர்ஸ். உங்களுக்கு இல்லை அப்படின்னா நீங்களாக ரெடி பண்ணிக்கிடலாம். அதுவும் இல்லைன்னா கொஞ்சமாக கம்போஸ்ட் அந்த மாதிரி நீங்கள் கொடுக்கலாம். கம்போஸ்ட்டு, போன் மீல் அந்த மாதிரி கொடுத்து நீங்கள் வளர்க்கலாம். இதுக்கு ஒரு மைக்ரோ நியூட்ரியன்ட் ஸ்ப்ரே பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பாட் பண்ணி அழகாக வளர்க்கலாம்ப்பா. ஸோ இதுதான் வந்து ஆர்கானிக் மிக்ஸ்டு ஃபெர்டிலைசர்ஸ்.
ஒன்று இன்ஆர்கானிக் மிக்ஸ் ஃபெர்டிலைசர்ஸ் இருக்குது. அது வந்து நம்ம கொக்கோபிட்டு அந்த மாதிரி ஆன்லைன் ரோசஸ்க்காக ரெடி பண்ணுறது இன்ஆர்கானிக் மிக்ஸ்டு ஃபெர்டிலைசர்ஸ் இருக்குது. அதில் என்பிகேல நம்ம ரெடி பண்ணுவோம். பாருங்கள், இந்த செடி அதே மண் கலவையில் வச்சுருக்கோம். இது வந்து பேர் ரூட், அதாவது வேரை ஃபுல்லாக கழுவி இருக்கோம். அதே மண் கலவை தான் கழுவிட்டு இதுக்கு வந்து டோட்டலாக டிஃப்ரெண்ட்டு. இது என்பிகே கொடுத்து வளர்க்குறோம். ஸோ இது வந்து தளிர் இப்படியெல்லாம் வருது. வரும்போது இந்த மாதிரி ஒரு rose food கொடுக்குறோம். ஸோ இதில் என்ன இருக்குது இந்த ரோஸ் ஃபுட்டில், இதை எப்படி ரெடி பண்ணணும்னு கூட நான் சேனலில் கொடுத்துருக்கேன். இதில் மெயினாக எப்சம் சால்ட் இருக்குது, அதே மாதிரி இதில் வந்து எஸ்எஸ்பி இருக்குது, அந்த மாதிரி நிறைய மிக்ஸ்டு இருக்குது உங்களுக்கு. ஸோ இது எனக்கு ரெடி பண்ண முடியலைன்னா உங்களுக்கு ஆல் 19 பேலன்ஸ்டு ஃபெர்டிலைசர் இருக்குது. அதோட எப்சம் சால்ட்டு நீங்கள் கலந்து செடிகளுக்கு கொடுக்கலாம். இப்போ கொடுக்கக்கூடாது, செடி கொஞ்சம் நல்லா பெருசானதுக்கப்புறம் செடிகளுக்கு கொடுக்கணும். ஸோ இப்படி தான்ப்பா நம்ம வந்து இந்த ரோஸ் ஃபுட்டெல்லாம் நான் பாருங்கள் இந்த சிண்டர் மீடியாவுக்கு கொடுக்குறேன். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நான் இந்த மாதிரி லேசாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணால் போதும். இது வந்து இன்ஸ்டண்ட்டு, நீங்கள் வந்து ஆர்கானிக் வந்து செடிக்குள்ளே போய் அது கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கும். இது இன்ஸ்டண்ட்டாக செடி உடனே எடுத்துக்கிறோம். ரெடிமேட் மிக்ஸுங்கிற மாதிரி தான் இது. இந்த ரோஸ் ஃபுட்டெல்லாம் நம்ம வந்து ஆர்கானிக்காக இதுக்கு கொடுக்க முடியாதுங்கிறனால நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு rose food வேணும் அப்படின்னா நீங்கள் சேனலில் இருக்குது, அதை எப்படி ரெடி பண்ணணும்னு கூட நான் டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் ரெடி பண்ணிக்கிறலாம் ரோஸ் ஃபுட்டை. ஸோ இது ஒரு மிக்ஸ்டு ஃபெர்டிலைசர் தான் ரோஸ் ஃபுட்டுங்கிறது. ஸோ இது என்பிகே, எல்லாமே என்பிகே கலந்துருக்கு. ஸோ இப்போ ஒரு Subscriber கேட்டீங்க, நான் நர்சரியில் செடி வாங்கிட்டு வந்து நான் கொக்கோ பீட்டில் பாட் பண்ணட்டுமான்னு கேட்டிருந்தீங்க. நியூ Subscriber, நீங்கள் தாராளமாக பண்ணலாம்ப்பா. நீங்கள் பேர் ரூட் பண்ணணும் அப்படின்னா இலையெல்லாம் கம்ப்ளீட்டாக எடுத்துகிட்டு நீங்கள் பாட் பண்ணலாம். கொக்கோ பீட்டில் பார்த்துக்கோங்க. நீங்கள் பெர்லைட் மிக்ஸ் பண்ணாலும் மிக்ஸ் பண்ணிவிட்டு பாட் பண்ணலாம். நிறைய வீடியோஸ் நான் கொடுத்துருக்கேன் பாட்டிங் எப்படியெல்லாம் பண்ணணும்னு. இந்த மாதிரி ஒரு க்ரோத் இருக்கும். இந்த ஒரு 3 செடியை நான் காமிச்சிருப்பேன் உங்களுக்கு எப்படி வளர்க்கணும்னு, அதை கூட நீங்கள் பார்க்கலாம். பார்த்துட்டு நீங்கள் தாராளமாக வளர்க்கலாம். ஸோ கொக்கோ பீட்டில் ஈஸியாக அழகாக வளர்ந்துரும். ஸோ சின்ன செடியாக இருந்தால் மொட்டெல்லாம் பிஞ்ச் பண்ணிடணும். பிஞ்ச் பண்ணிட்டா தான் அடுத்தடுத்த க்ரோத்துக்கு போகும். பூவை வந்து அடிக்கடி பூக்க விட்டிங்கன்னா க்ரோத்து கொஞ்சம் குறைஞ்சிரும். ஸோ இப்படி தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அழகாக பார்த்து வளர்த்தோம்னா ரோசஸை ஈஸியாக வளர்த்து கொண்டு வந்துடலாம்ப்பா. பாருங்கள், நான் இப்படி தான் எல்லா செடியும் வளர்த்து கொண்டு வரேன். ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க, நாளைக்கு விரிவாக நம்ம வீடியோவில் நம்ம சொல்லலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது இந்த orange rose. Thank you friends.